மேடம் வணக்கம் மேடம். ஒய்ஃபோட ஃபோன்ல இருந்து பேசுறேன் மேடம். ரெண்டு பேரும் அட்டன் பண்றோம். ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பேசுறேன் madam.
Okay, it's okay, it's okay. உங்க நேம் மென்ஷன் பண்ணுங்க sir. It's okay, no problem.
Madam Mariswaran, என் பேர் Vijay Mariswaran madam.
Okay Vijay sir, சொல்லுங்க சார்.
மேடம், எங்களுக்கு இந்த ப்ராடக்டை அறிமுகப்படுத்தினது திருச்சியில இருந்து சேகர் சாரு.
ஓகே.
ஆக்சுவலி நாங்கள் இப்போ தான் போன வாரம் தான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு 3 டேஸ் தான் ரெண்டு பேரும் எடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் வந்து பேபிக்காக ஒரு 5 இயர்ஸ் ஆச்சு எங்களுக்கு மேரேஜ் ஆகி.
ம்.
நாங்கள் நிறைய ஹாஸ்பிட்டல், இங்கிலீஷ் மெடிசன், ஆயுர்வேதிக்கு, சித்தா நிறைய பார்த்துட்டோம் மேடம். எங்களுக்கு எங்கேயுமே ரிசல்ட் இல்லை.
ம்.
ஒய்ஃபுக்கு வந்துட்டு நல்லா தான் இருக்கு. பட் அவங்களுக்கு சாக்லேட் சிஸ்ட் இருக்குதுன்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு வந்துட்டு கவுண்ட்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு, மொட்டிலிட்டி கம்மியா இருக்குன்ற மாதிரி தான் ரிசல்ட் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வேற வழி ஆமா, இதோட தான் ஒரு நண்பர் மூலமா திருச்சியில் ராஜசேகரனோட நண்பர், அவரோட ஃப்ரெண்டு தான் சேகர்னு சொல்லிட்டு அவர் தான் ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் கொடுத்தாரு.
ஓகே.
இப்போ உங்களோட மீட்டிங்கும் நான் ஒரு 4-5 மீட்டிங் அட்டன் பண்ணிட்டேன் இந்த ஒரு 1 வீக்ல. ஸோ பெரிய ஒரு ஹோப் இருக்குது. பட் இந்த 3 நாள் அங்கே எடுக்கும்போது என்னன்னா பாடியில ரொம்ப பெயின் மேடம். எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா leg, right side leg, hip இந்த சைட்லாம் சரியான பெயின். ஒரு நைட்டு தூங்கவே இல்லை, தூக்கமே இல்லை, அந்த அளவுக்கு பெயினா இருக்குது மேடம். ஒரு 3 டேஸ் தான் கண்டினியூஸாக எடுத்தோம்.
உங்களுக்கு உங்களுக்கு பெயினா இருக்குன்னு சொல்றீங்களா சார்?
எனக்கு ஆமா மேடம், ஆமா மேடம்.
சரி சரி, ஒன்றும் கவலைப்படாதீங்க சார். என்ன பிரச்சனையா இருந்தாலும்
2 டேஸா இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்கேன் மேடம். ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிட்டேன்.
no problem, no problem. Yeah, ஒரு நாள் ரெண்டு நாள் கூட நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு ரெகுலரா கன்சியூம் பண்ணுங்க.
சரி மேடம்,
டெஃபினட்டா உங்களுக்கு 4 to 6 மந்த்துக்குள்ளே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான கவுண்ட்ஸ் கண்டிப்பா ப்ரொடக்ஷன் சரியாயிடும், மெட்டபாலிசம் சரியாயிடும், ஹார்மோன் இம்பேலன்சஸ்லாம் சரியாயிடும்.
சரி மேடம்,
அதே மாதிரி ஒய்ஃபுக்கும் ரெடி ஆயிடும்.
சரிங்க மேடம், சரி மேடம்.
எந்த வகையிலையும் நீங்க நம்பிக்கை இழக்க வேண்டாம். இந்த மாதிரி உங்க ஏஜ் என்ன சார்?
ஓகே
உங்க ஏஜ், wife age?
Madam, எனக்கு 37 மேடம். ஒய்ஃபுக்கு 28.
Oh, young age, young age. டெஃபினட்டா வாய்ப்பு 100% இருக்கு. ஸோ நீங்களும் ஒய்ஃபும் ரெகுலரா எடுங்க. வேற எந்த விதமான தாட்ஸும் கொண்டு வர வேண்டாம். அதாவது நெகட்டிவிட்டியான கொஞ்சம் பொறுமை காத்து இந்த எலிக்சர் மிக்ஸை நம்பிக்கையோட ரெகுலரா எடுத்துட்டு வாங்க. வித்தின் 4 to 6 மந்த்ல உங்களுடைய கவுண்ட் அண்ட் அந்த மொட்டிலிட்டி எல்லாம் ரொம்ப நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இதுக்குள்ளவே உங்க உடம்பு ரீதியாவே நீங்க ரொம்ப அழகாயிடுவீங்க.
ஓகே
ஏன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். உங்க உடம்பு உறுப்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள்லாம் நீக்கப்பட்டு உங்களோட ஏஜுக்கான அந்த ஸ்ட்ரென்த், அந்த இனப்பெருக்க மண்டலத்தோட வலிமையெல்லாம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஸோ எந்த விதத்துலயும் ஒரு டவுட் இல்லாம இறைவன் மேல ஒரு நம்பிக்கையை வச்சு எலிக்சர் மிக்ஸ் டெஃபினட்டா எடுங்க. பை காட் கிரேஸ் எல்லாமே நல்ல விதமா அமையும்.
ஓகேங்களா?
ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி. ஒய்ஃபுக்கு ஒரு சின்ன டவுட் மேடம். உங்களுக்கு இந்த ஃபெலோபியன் டியூப்ல எதுவும் பிளாக்கேஜ் இருக்குமா? அது கூட இது சரியாயிடுமான்ற மாதிரி நினைக்கிறேன்.
என்னமா?
டெஸ்ட் எடுக்கணுமா? அவங்களோட ஃபெலோபியன் டியூப்ல எதுவும் பிளாக் எதுவும் இருக்குமான்னு யோசிக்கிறாங்க மேடம். அது
என்ன பிளாக் இருந்தாலும் சரி, ஃபெலோபியன் டியூப்ல பிளாக் இருந்தாலும் சரி, இல்ல ஃபிப்ராய்ட்ஸ் கட்டிகள் அங்கங்க இருந்தாலும் சரி, இல்ல ஹார்மோன் இம்பேலன்சஸ் இருந்தாலும் சரி, இல்ல கர்ப்பப்பையில வந்து போதிய ரத்த ஓட்டம் இல்லாம இருந்தாலும் சரி, இல்ல கர்ப்பப்பை வீக்கா இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, thyroid issues, whatever it is, குழந்தை பாக்கியத்துக்கு தேவையான எல்லா விதமான விஷயங்களையுமே எலிக்சர் மிக்ஸ் ஒன்னே வந்து பாத்தீங்க அப்படின்னா டெஃபினட்டா வந்து கோர்வையா சரி பண்ணி கொடுக்கும். நம்பிக்கையோடு எடுங்க. ஓகேங்களா?
ஓகே மேடம், இன்னைக்கே நான் ஸ்டார்ட் பண்றேன் மேடம். திரும்ப இன்னைக்கு ரெண்டு பேரும் ஸ்டார்ட்
ஸ்டார்ட் பண்ணுங்க. Yes, God bless you more and more, especially for taking கிட்ஸுக்காக எடுக்கக்கூடியவங்க, குழந்தை பாக்கியத்துக்காக நம்பிக்கையோட எடுங்க. டெஃபினட்டா ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். Thank you so much. Yogi sir, Yogi sir, unmute பண்ண முடியுமா? நேம் சொன்னீங்களே, அது கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்க சார்.
இல்ல, ஸ்ரீஹரின்னு ஒருத்தர் அப்பல இருந்து ஹேண்ட் ரைஸ் பண்றாங்கன்னு. ஒரு நிமிஷம், நானே ஆஸ்க் அன்மியூட் கொடுக்குறேன் சார். நீங்க அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க சார்.
Yes sir. Sir, எங்க அக்கா பசங்க ஜி, அவங்க அக்கா வீட்டுக்காரருக்கு நியூரோ ஃபைப்ரோமோட்டோசிஸ்னு இருக்குங்க சார். அவங்க குழந்தை பிறந்த ரெண்டு குழந்தைக்குமே அந்த நரம்புல வர்ற கட்டின்னு சொல்லுவாங்க. அது இங்கிலீஷ்ல வந்து நியூரோ ஃபைப்ரோமெட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க.
என்னாச்சு? என்ன கேக்குது சார், சொல்லுங்க.
கேக்குதாங்க?
என்ன ஏஜ் இருக்கு?
இப்போ ஒரு எல்டர் சன்னுக்கு பார்த்தீங்கன்னா 22 இயர்ஸுங்க, யங்கர் சன்னு ஒரு 18 இயர்ஸுங்க சார்.
ஓகே.
அது வந்து நரம்புல வர கட்டிங் மேடம். இங்கிலீஷ் மெடிசன்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.